Sengundram அடுத்த சோழபுரம் அருகே தனியார் தொழிற்சாலையில் சாதி ரீதியிலாக பேசிய அதிகாரிகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சாதியை சொல்லி திட்டி அதிகாரிகளை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தல். திருவள்ளூர் மாவட்டம் சோழபுரம் அடுத்த இருளிப்பட்டியில் மின் வலைகளுக்கு இழை தயாரிக்கும் தனியாருக்கு சொந்தமான தொழிற்சாலை இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் தங்களது உரிமைகளுக்காக கடந்த சில மாதங்களுக்கு முன் சிஐடியு தொழிற்சங்கத்தின் கிளையை தங்களது தொழிற்சாலையில் தொடங்கியுள்ளனர். தொழிலாளர்கள் தொழிற்சங்க கிளையை திறந்ததை கண்டித்து நிர்வாகம் சார்பில் நிர்வாகிகளை சஸ்பெண்ட் செய்தது. தொடர் போராட்டங்களுக்கு மத்தியில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட தொழிலாளர்கள் மீண்டும் பணியமர்த்த நிர்வாகம் ஒப்புக்கொண்டது. இதனிடையே தொழிற்சாலை அதிகாரிகள் சங்கம் நிறுவிய தொழிற்சங்க நிர்வாகிகளை சாதி ரீதியில் அதிகாரிகள் திட்டியதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்ந்த தொழிற்சாலை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிற்சங்க நிர்வாகிகளை சாதியை கூறி திட்டிய அதிகாரிகளை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
இன்றைக்கு தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இல்லை என்பதை இங்கே காவல்துறையை நிறுவனமாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறையை, தமிழக அரசை காவல்துறையை, சாதி வெறியை தூண்டுகின்ற, சாதி வெறியை தூண்டு, சாதிய மோதலை தூண்டுகின்ற தேடி பையன் ஜெயக்குமார் உடனடியாக கைது செய்.